தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள அரம்ஹார் மேம்பாலத்தில் அநாகரிகமாக ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த காதல் ஜோடியின் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மோட்டார் சைக்கிளின் பெட்ரோல் டேங்க் மீது காதலனை கட்டி அணைத்தவாறு காதலி அமர்ந்திருக்க அந்த ஜோடி மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளனர். தற்போது மோட்டார் சைக்கிள் பதிவு எண் அடிப்படையில் அந்த காதல் ஜோடியை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆந்திர இளைஞரை கொன்று உடலை கூவம் ஆற்றில் வீசிய வழக்கில் கைதான ஜனசேனா கட்சி பெண் நிர்வாகி பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். மகன் போல் வளர்த்த ஸ்ரீனிவாசலு ரகசிய வீடியோக்கள் எடுத்து முப்பது லட்சம் ரூபாய்க்காக துரோகம் செய்துவிட்டதாகவும் இதனால்தான் தனது கணவருடன் சேர்ந்து இளைஞரை கொலை செய்ததாகவும் ஜனசேனா கட்சி நிர்வாகி வினுதா கோட்டா வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள வினுதா கோட்டா அவரது கணவர் சந்திரபாபுவை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க ஏழு கிணறு போலீசார் முடிவு செய்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.